ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோவில் ஒரு ஜாதகத்திற்கு திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதக கட்டத்துக்கு கீழே நடப்பு தசா புத்தி முடிவு தேதி, சனி தசா சுக்கிரன் புத்தி 7/9/2025ன்னு போட்டிருக்காங்க. இதற்கு பலன் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஜாதகர் பிறந்திருக்கிறது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு திசாநாதன் சனி 3ஆம் வீட்டுக்கும் 4ஆம் வீட்டுக்கும் அதிபதி. விருச்சிக லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். சைடில் தெரிகிற சின்ன பாக்ஸில் திசாநாதன் சனி அப்படிங்கிறதுக்கு நேராக 3, 4, 11ன்னு காட்டியிருக்கேன். இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, லக்னத்திற்கு 3ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னு பொருள். அந்த சனி பகவான் அந்த வீட்டில் அமர்ந்த நட்சத்திரம் கிரகசாரத்தில் சிவப்பு மையில அண்டர்லைன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்க. சனி உத்திரம் 2ஆம் பாதம்னு சொல்லியிருக்கேன். அதாவது சனிங்கிற கிரகம் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னு பொருள். அப்போ உத்திரம் என்பது சூரியனோட நட்சத்திரம். இந்த சூரியன் விருச்சிக லக்னத்திற்கு எந்த வீட்டிற்கு அதிபதி? லக்னத்திலிருந்து கிளாக் வைஸில் எண்ணிட்டு வாங்க, சிம்மம் வரைக்கும் எண்ணிட்டே வாங்க. வந்தால் 10ன்னு வருது இல்லையா? அந்த 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சூரியன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தா லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் இருக்கார். அப்போது சொல்லும் பொழுது 10ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் வீட்டில் இருக்கிறார். அதைத்தான் 10, 4ன்னு காட்டியிருக்கேன். சரி, நடக்கிற புத்தி என்ன? சுக்கிரன் புத்தி. அந்த சுக்கிரன் விருச்சிக லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதி ஆவார். எங்கே இருக்கார் அப்படின்னா லக்னத்திற்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கு. அது கிரக பாதசாரத்தில் ப்ளூ கலர் அண்டர்லைன் போட்டு காட்டியிருக்கேன். சுக்கிரன் அஸ்வினி 2 அப்படின்னு. அதாவது சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் அஸ்வினி. அந்த அஸ்வினி என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். சரி, அப்போ புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி கேது எங்கே இருக்காரு இந்த ராசி கட்டத்தில் அப்படின்னா லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் இருக்கார். அதைத்தான் அஸ்வினி பிராக்கெட்டில் கேதுன்னு போட்டு 4ன்னு எழுதியிருக்கேன். எல்லா எண்களையும் கம்பைன் பண்ணி பார்க்கும் பொழுது 4, 11 இப்படின்லாம் வருது இல்லையா? அப்போது 4ங்கிறது எத்தனை முறை வந்திருக்குன்னு பாருங்கள், 3 முறை வந்திருக்கு.
11 அப்படிங்கிறது ஒரு முறை வந்திருக்கு, 3ங்கிறது ஒரு முறை வந்திருக்கு. இதனுடைய பொருள் என்னன்னா 4ன்னு ஒரு முறையாவது வரணும், 11ங்கிறது ஒரு முறையாவது வரணும். இப்படி 4 11ங்கிறது வரும் பட்சத்தில் அந்த காம்பினேஷன் இருக்கிற காலகட்டத்தில் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னு அர்த்தம். இந்த அமைப்பு இல்லாத காலத்தில் நீங்கள் ஜோதிடர் அணுகி இடம் வாங்கலாமா வீடு கட்டலாமான்னு கேட்டிங்கன்னா இப்போ அதற்கான கால சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சிற்றம்பலம்.